தமிழ்த்தாய்வாழ்த்து திருப்பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் சொல்லாண்ட செந்தேன் தமிழ்த்தாயே நின் சேவடி செவ்வி திருக்காப்பு. உறவே மோடும் நின்னோடும் ஒழிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. நரவேகம் எழும் செழும் பொதிகை நங்காய் தமிழே பல்லாண்டு. கரவை சுரக்கும் தீம்பாலாம் கம்பன் கவியும் பல்லாண்டு. திறமிவ்வுலகு கருள் தெய்வ திருவள்ளுவனும் பல்லாண்டே. ஏழேழ் பிறப்பும் மெய்யடி ஓம் நாங்கள் எங்கள் குழாம் புகுந்து வாழ புண்ணியம் செய்துரேல் வந்திங்கன்னை அருள் கொண்மின். பீழைப்பட்டு நின்றீரேர் அணுகில்லீர் எம்பெரும் குழுவில் ஊழை வென்ற தமிழ்தாய்க்கே உவந்து பல்லாண்டு கூறுதுமே. வைய பெருக்கில் எதிரேறி வானோர் கிரையை வசமாக்கும் தையல் எங்கள் தமிழ் தாயின் தளிர்மெல்லடிகள் சரணமென உய்யுமுள்ளம் உடையீரே உவந்திங்கெய்தி கூடும் மினோ. வைய நிறைந்த வடிவணங்கை வாழ்த்தி பல்லாண்டி செய்யும் மினோ. மூல முடிவும் கண்டறியா முதன்மை தேவி மொழிக்கரசி ஏல குழலி எம்மண்ணை அலாய் இசையாய் நாடகமாய் கால கணக்கீர் கப்பாலாய் கனியும் தாயின் புகழ் பேசி பாலை பழிக்கும் கவிதையினால் பல்லாண்டு பல்லாண்டு பாடுதுமே. மூத்து கடந்த முன்னோர்கள் தொடங்கி மூவேழ் தலைமுறையும் சீர்த்த மனத்தால் அடித்தொண்டு செய்வேம் காரைக்குடி நகரில். ஆத்தி வேம்பு பனை சூடி அருளை புரியும் தமிழ் தாயை பார்த்து மகிழ்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டோடுதுவமே. பார்த்து மகிழ்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டோதுவமே. சிலம்பு குலுங்கும் சீரடியும் சிற்றிடை பொலியும் மேகலையும் வலம்புரி சங்கினில் இயன்ற வளைகள் பொலியும் திருக்கரமும் பொலம்பூவாடை என கம்பன் புகழ் சேர் நூலும் பொலிகின்ற நலம் சேர் தெய்வ நங்கைக்கு நாளும் பல்லாண்டு நவிலுதுமே. உடலில் செஞ்சடை வானவனும் குமர வேளும் பொலிந்து நின்றன் பாடலிற்றிணைத்து பண்ணியைந்த பணுவலியற்றி களி பெய்த ஆடகப் பொற் பலகையிட்ட அரியாதனத்தில் அரசு ஓச்சும் ஈடிணை இல்லா தேவி உனக்கியைந்து பல்லாண்டு கூறுதுமே. அறவை சுருட்டி தோளிலிட்டும் அரவிந்தையை தன் மார்பணைந்தும் விரவும் மறைகள் விதிர் விதிர்க்க விண்ணோர் அறியாச்சேவடிகள் தரையீர் தோய்ந்து மெலிவெய்த தன்னந்துளவோன் ஓடிவர பரவி முன்னே நடந்த தமிழ் பாவைக்கு பல்லாண்டு பல்லாண்டே. கொடுத்த தெய்வ தீம்பாடற் கொங்குதேர் வாழ்க்கையினில் குற்றம் தொடுத்த சென்னா புலவனது சிந்தை அமர்ந்து துண்டமதி அடுத்த சடையான் எதிர்வழக்கை ஆடி வெல்லும் அமுதமென்னும் மடுத்த சென்னா தேன் மணக்கும் மங்கைக்கு பல்லாண்டு கூறுதுமே. கொடுயர் விந்த மடக்கும் குறுமுனி செவிலி தாயாக நீடிய நின்றன் மதலையர் யாம் நினைப்பில் வாக்கில் நிலை நின்று பீடுறும் கொங்கைகள் பொலிவாலாம் கம்பன் கவியும் பிறங்கு தெய்வ பாடுறு குறளும் பருகினிதம் பல்லாண்டு பல்லாண்டு பாடுதுமே. வில்லாண்ட மூவர் மூவேந்தர் விரும்பும் விழு பொருளை சொல்லாண்ட இன்ப சுடற்கொடியை மதுரை கவிவாணனென்னும் மல்லாண்ட விசாகன் துரைச்சாமி மகிழ்ந்துரைத்த தீஞ்சொல் பல்லாண்டு பாடலை பாடி பரவுதும் பல்லாண்டு பல்லாண்டே.